Hello friends, welcome to Sari's Food Corner. நாம இன்னைக்கு ஆந்திரா ஸ்டைல்ல gongura pachadi, pulicha keerai pachadi எப்படி பண்றதா பார்க்க போறோம். இது டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், ரைஸ்க்கும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான்ல ஆளுங்கிற பட்டனும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நான் 2 கட்ட அளவுக்கு வந்து புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு காம்பு சுத்தமா எடுத்துட்டு வெறும் இலைகள் மட்டும் எடுத்து நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதுல 2 விதமான கீரைகள் இருக்கு புளிச்சக்கீரையிலேயே. ஒண்ணு வந்து ரெட் கலர்ல இருக்கும், ஒண்ணு வந்து கிரீனா இருக்கும். ரெட் கலர்ல இருக்கிறது சீமா புளிச்சக்கீரை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பச்சை கலர்ல கிரீனா இருக்கிறது வந்து நாட்டு புளிச்சக்கீரை அப்படிம்பாங்க. நான் நாட்டு புளிச்சக்கீரை தான் எடுத்திருக்கேன். ரெண்டுத்துலயுமே வந்து இந்த ரெசிபி பண்ணலாம், ரெண்டுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ வந்து வீடியோக்குள்ள போலாம். இது வந்து நல்லா ஒரு கிளாத், காட்டன் கிளாத் எடுத்துட்டு அது மேல இதை வந்து வாஷ் பண்ண இந்த கீரையை வந்து விரிச்சு விட்டுட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் நீங்க காய வச்சீங்கன்னா இதுல இருக்கிற தண்ணி சுத்தமா வந்து வத்திட்டு ட்ரை ஆயிடும். இந்த மாதிரி ஆயிடும். உங்களுக்கு தண்ணி சுத்தமா இருக்கக்கூடாதுங்க. அப்பதான் ரொம்ப நாளைக்கு வந்து இந்த ஊறுகாய் கெடாம உங்களுக்கு இருக்கும். வைக்கிறது நிழல்லையே காய வச்சுக்கலாம். நிழல்ல காய வச்சீங்கன்னாவே இது வந்து சுத்தமா வந்து உங்களுக்கு ஈரம் இல்லாம நல்லாவே காஞ்சிரும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன ஒரு பவுல்ல வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். புளி எடுத்து இது சுடு தண்ணி போட்டு நம்ம வந்து ஊற வைக்கலாம். கொஞ்சமா வந்து சுடு தண்ணி சேர்த்தா போதும். ஜஸ்ட் வந்து புளி ஊற அளவுக்கு இருந்தா போதும். இந்த அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்து ஊற வச்சு அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு தனியாவை நல்லா வந்து வறுத்துக்கலாம். தனியா கொஞ்சம் வறுபட்டதும் இதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் எல்லாமே வந்து லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ கடுகு சேர்த்த உடனே கடுகு கொஞ்சம் பொரிய ஆரம்பிச்சதுமே இதுல ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா கைவிடாம இதே மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேம்லயே இருக்கட்டும்ங்க. இப்போ பேன் இப்போ நல்லா சூடா இருக்கு. இப்போ கடைசியா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு பிளேட்ல மாத்திடலாம். பாருங்க, வெந்தயம் நல்லா வந்து வறுபட்டிருக்கு. அப்பதான் நல்லா வாசனை உங்களுக்கு நல்லா வாசனையாவும் இருக்கும், உங்களுக்கு கசப்பு தன்மையும் கொடுக்காது. இப்போ ஒரு இந்த சைஸ் அளவுக்கு பெருங்காயம் எடுத்து இதை சின்ன சின்ன துண்டுகளா ஆக்கி எடுத்து வச்சிடலாம். இதுல ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு சின்ன சின்ன துண்டா செஞ்ச இந்த பெருங்காயத்தை வந்து இதுல சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதா போடும்போது உங்களுக்கு ஈஸியா பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதுல ஒரு 100 கிராம் அளவுக்கு வரமிளகாய் சேர்க்கிறேன். நான் நீட்டு மிளகாய் தான் சேர்க்கிறேன். குண்டு மிளகாய் நீங்க சேர்க்கிறதா இருந்தா அளவு வந்து கம்மியா சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் கம்மியா இருக்கும், குண்டு மிளகாய் காரம் அதிகமா இருக்கும். இது வந்து 100 கிராம் அளவுக்கு சேர்த்திருக்கேன். மிளகா வந்து நல்லா வறுத்தாச்சு. மிளகா வந்து ஆயில் சேர்த்து தான் வறுக்கிறேன். நல்லா வறுத்து இதை தனியா வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன்ல ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நம்ம எடுத்துருக்கிற இந்த கீரையை ஒரு 2 பேட்சா பிரிச்சு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஆயிலே நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஃப்ளேமை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கீரையை நல்லா வந்து வதக்கிக்கலாம். அதுல தண்ணி எதுவும் இல்லாம பொறுமையா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாத்துக்குமே நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்து நான் செய்யறேன். நல்லெண்ணெய் சேர்த்து நீங்க பண்ணும்போது உங்களுக்கு உடம்புக்கும் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயத்துல உங்களுக்கு கெடாம ரொம்ப நாளைக்கு இருக்கும் இந்த பச்சடி.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுல்ல மாத்தி இதுவும் நல்லா ஆறட்டும். இதை ரெண்டு பேட்சா நான் வந்து பிரிச்சு ரெண்டுமே வந்து நல்லா வதக்கியாச்சு. இதே மாதிரி ஆயில் சேர்த்து இந்த மாதிரி வந்து வதக்கி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ முதல்ல நம்ம வறுத்து வச்சிருக்கிற தனியா, கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் வந்து முதல்ல வந்து இந்த மாதிரி பவுடர் மாதிரி அரைச்சிடலாம். அதுலயே வந்து நம்ம மறுபடியும் வறுத்து வச்சிருக்கிற மிளகாயும் இந்த பெருங்காயமும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டு கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. இப்போ இதுலயே வந்து ஒரு 10 பல்லு பூண்டு தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஜஸ்ட் வந்து மிக்சியை ஆன் பண்ணி ஆஃப் பண்ண பல்ஸ் விட்டு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு இதே இதுலயே வந்து நீங்க கீரை நம்ம வதக்கி வச்சிருக்கிற கீரை ஆறுனதுக்கு அப்புறமா இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த புளியும் இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இப்ப நான் கம்மியா தான் சேர்க்கிறேன். அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூளும் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி இந்த மாதிரி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரே டைம்ல அரைக்க முடியலன்னா ரெண்டு பேட்சா பிரிச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ பேன்ல நம்ம வதக்கின அதே பேன்லயே நம்ம ஒரு 200 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துட்டு ஒரு 4 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நம்பர் பூண்டு தோலோட தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சு நம்ம அரைச்ச விழுதை இதுல சேர்த்துக்கலாம். வீடியோ கிளிப்ல மிஸ் ஆயிடுச்சு. பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இந்த விழுதையும் நம்ம சேர்த்துட்டோம். அரைச்சி வச்சிருக்க இந்த விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ளேமை லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது பாத்தீங்க அப்படின்னா 3 மாசம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாது. நீங்க யூஸ் பண்ற ஸ்பூன் மட்டும் ஈரம் இல்லாம பாத்துக்கோங்க. வெளியில வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா 3 மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா 6 மாசம் வரைக்கும் கூட உங்களுக்கு கெட்டு போகாது. ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து சைடிஷா பாத்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வந்து சைடிஷா சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு. அது இல்லாம தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். வெறும் ரைஸ்ல நீங்க மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவுதாங்க. நல்லா வந்து வதக்கியாச்சு. இது தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளவுதான், ஒரு சூப்பரான ஒரு gongura pachadi ரெடி ஆயிடுச்சு. இதை லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம ரைஸ் மட்டும் வச்சுட்டு இதை gongura pachadi போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரைஸ் கொடுத்து விடலாம் பிள்ளைங்களுக்கு. ரொம்பவே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி டிராவல் பண்றவங்களும் இதை மாதிரி ரைஸ்ல போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு போகலாம். ரொம்பவே டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும் இது. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்க சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.